கதை நேரம்.
மகாபாரத கதைகள். நன்று செய், நன்றே நடக்கும். ஒரு தடவை கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மெதுவா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி இவங்க நடந்து போற வழியில சாமியார் ஒருத்தர் மக்கள் கிட்ட யாசகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அத பார்த்த உடனே அர்ஜுனனோ தன் கையிலிருந்து ஒரு நூறு தங்க காசுகள் இருக்கிற பைய ஒன்ன எடுத்து அவர்கிட்ட கொடுத்தாரு. அத ரொம்ப மகிழ்ச்சியோட வாங்கின இந்த சாமியாரோ தன்னுடைய வீட்டை பார்க்க நடக்க ஆரம்பிச்சாரு. அப்படி அந்த பையை எடுத்துக்கிட்டு இவர் போற வழியில வேற ஒரு நபர் இவரை பார்த்து யாசகம் கேட்டாரு. ஆனா அவர் கேட்ட உதவிக்கு இவர் செவி சாய்க்காம எந்த ஒரு பதிலும் கூட சொல்லாம அப்படியே தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. அப்படி இவர் தன்னுடைய வீடை கூட போய் அடையல. அதுக்குள்ள வழியில ஒரு திருடன் வந்து இவர் கையில இருந்த அந்த பணப்பைய புடுங்கிட்டு போயிட்டான். அத பார்த்ததும் அச்சோ, கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போச்சே அப்படின்னு ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சாரு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே வராம தவிச்சாரு. அடடா, பைய முழுக்க தங்க காசு கிடைச்சிச்சே, இப்படி தவற விட்டுட்டோமே, யாரோ இப்படி போய் திருடிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தூங்காம தவிச்சுக்கிட்டு இருந்தாரு. மறுநாள் முழிச்சதும் திரும்பவும் அதே இடத்துக்கு போய் யாசகம் கேட்க ஆரம்பிச்சாரு. அப்படி இவர் அங்க உக்காந்திருந்த சமயத்துல திரும்பவும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வந்தாங்க. நடந்ததை இவர்கிட்ட இருந்து கேள்விப்பட்ட அர்ஜுனனும் ஒரு வைர மோதிரத்தை அவர்கிட்ட கொடுத்தாரு. அப்படி தனக்கு கிடைச்ச இந்த வைர மோதிரத்தோட தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு இந்த முதியவர். அப்படி இவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற வழியில சில முதியவர்கள் இவரை பார்த்து, ஐயா ரொம்ப பசிக்குது ஐயா, ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கும் கூட அதெல்லாம் கண்டுக்காம இவர் பாட்டுக்கும் தன்னுடைய வீட்டை நோக்கி போனாரு. வீட்டுக்கு போனவரு ஒரு பாத்திரத்துல இந்த வைர மோதிரத்தை பத்திரமா வச்சுட்டு தூங்க போனாரு. அடுத்த நாள் காலையில எழுந்த இவரோட மனைவியோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு தண்ணி எடுக்க போனாங்க. அப்படி போனம்போது அந்த மோதிரம் ஆற்றங்கரையிலேயே விழுந்துடுச்சு. இப்படி தனக்கு கிடைச்ச வைர மோதிரம் ஆற்றங்கரையில தொலைஞ்சு போச்சு அப்படின்னதும் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாரு இந்த பெரியவரு. அதனால திரும்பவும் அதே இடத்துக்கு இன்னைக்கும் அவர் யாசகம் கேட்க போனாரு. அவரை பார்த்த அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இந்த சமயம் அவருக்கு ஒரு செம்பு காசு மட்டும் கொடுத்தாங்க.
அத ரொம்ப சந்தோஷத்தோட வாங்கிக்கிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி வழக்கம் போல நடக்க ஆரம்பிச்சாரு. அப்படி இவர் போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு ஏழைப்பட்ட பையன் ஒரு பாத்திரத்துல மீன் ஒன்ன வச்சுக்கிட்டு அதை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த இந்த வயதானவரோ, தம்பி இங்க வா, இந்த மீன் என்ன விலை அப்படின்னு கேட்டாரு. இந்த பையனோ, ஐயா இது கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால ஒரு செப்பு காசு கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஐயா அப்படின்னு ரொம்ப பணிவோட கேட்டான். இந்த பையன் இப்படி சொன்னதும் இந்த முதியவரோ தன்கிட்ட இருந்த அந்த ஒரு செம்பு காசை கொடுத்து அவன்கிட்ட இருந்து அந்த மீன் ஜாடிய வாங்கிக்கிட்டாரு. அதை வாங்கி தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. இப்படி இந்த மீன் ஜாடிய தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா அதை கவனிச்சு இவரோ அதுல இருக்கிற மீன் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கிறத கவனிச்சாரு. அதனால அந்த மீனை எடுத்து தன் வீட்டுல இருக்கிற ஒரு பெரிய தொட்டியில போட்டாரு. அப்படி தொட்டியில போட்டதும் இந்த மீனோ மெதுவா தன் வாயிலிருந்து ஒரு வைர மோதிரத்தை கக்குச்சு. அதை எடுத்து பார்த்தா, அடடா, இதுதான் நேத்திக்கு நமக்கு யாசகம் கிடைச்ச வைர மோதிரம். இன்னைக்கு காலையில கூட இது ஆத்தங்கரையில தொலைஞ்சு போச்சே, இப்ப இது திரும்பவும் நம்ம கிட்டே வந்துடுச்சே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அது மட்டுமா, இப்படி ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது டக் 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 அப்படின்னு தன் வீட்டு கதவை யாரோ தட்டுறது தெரிஞ்சுது. ஆஹா, யார் இது இவ்வளவு அவசரமா கதவு தட்டுறது அப்படின்னு வேகமா போய் கதவை திறந்தாரு இந்த பெரியவரு. அங்க போய் பார்த்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தன் கிட்ட இருந்து பைய திருடிக்கிட்டு போன அந்த திருடன் வந்து நிக்கிறான். அந்த திருடனோ இந்த வயதானவரை பார்த்து, ஐயா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நானு ஏதோ தெரியாம வயிற்று பொழப்புக்காக திருடிட்டேன் அப்படின்னு மனசு மாறி இந்த தங்க காசுகள் இருந்த பைய அவர்கிட்டயே திரும்ப கொடுத்துட்டான். அத திரும்ப வாங்கிக்கிட்ட இந்த பெரியவரோ ரொம்ப மனசு உருகி கடவுள்கிட்ட போய் அழ ஆரம்பிச்சாரு. கடவுளே, தொலைஞ்சு போன என்னுடைய பொருட்களை என்கிட்டயே கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அன்னைக்கு என்கிட்ட சாப்பாடு கேட்ட முதியவர்களையும் என்கிட்ட யாசகம் கேட்ட நபரையும் நான் கண்டுக்காம வந்துட்டதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன். இனிமே எப்பயும் அது போல நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழ ஆரம்பிச்சாரு. அந்த சமயத்துல அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொன்னாரு, அர்ஜுனா, இதோ இந்த முதியவர் நடந்துகிட்ட விஷயத்த பார்த்தையா? எப்பயும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு பொருளும் நேரமும் இருக்கும்போதே அந்த வாய்ப்பை எப்பயும் தவற விடக்கூடாது. இப்பதான் இந்த முதியவருக்கு அந்த விஷயம் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்மளும் அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொன்னது போலதான் நடந்துக்கணும். ஒருத்தவங்களுக்கு உதவி எப்ப தேவைப்படுதோ அந்த சமயத்துலதான் அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட பொருளும் நேரமும் இருக்கிற சமயத்துல அந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. ஒருத்தங்களுக்கு எப்ப தேவையோ அந்த சமயத்துல தானே உதவி பண்ணணும். அப்புறமா எப்பயோ உதவி பண்றதுனால எந்த ஒரு பலனும் இல்லை தானே. அதனால ஒருத்தங்களுக்கு தேவைப்படும் போது அந்த உதவி பண்றதுக்கு தயங்க கூடாது. சரியா? அவ்வளவுதான்.